அன்பு நேர்களுக்கு என் இனிய மனமார்ந்த வணக்கங்கள் கன்னிராசிக்கார உங்களை இந்த வீடியோ பதிவின் மூலமா சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சிங்க நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் நம்ம சரவண பொய்கை வேலைவன முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நிச்சயமா சொல்றேங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் பொதுவாவே நம்ம கன்னி ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க எப்போவும் எனர்ஜியா இருக்கணும்னு நினைப்பாங்க ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க பெரிய படிப்பு படித்தவங்களா இல்ல படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா இல்ல தாழ்ந்தவனா அப்படிங்கற எந்த பாகுபாடும் இவங்க பார்க்கவே மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மனசோடு தான் பழகுவாங்க ஒரு தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நல்ல யோசனைக்கும் தீர்க்கமான சிந்தனைக்கும் பெயர் போனவங்க நம்ம கன்னிராசிக்காரங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னிராசி அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா என்னங்க நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு கவலப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க ஆனா கன்னிராசிக்காரர்களே ஒன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில இதுவரை இருந்த அந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா அப்படியே மறைஞ்சு போக போகுதுங்க உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது திருமணமாகாதவர்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி இனிதே திருமணம் நடைபெற போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழை செல்வம் கிடைக்க போகுது குறிப்பா பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய பூர்வீக சொத்து தானாவே உங்க கைக்கு வந்து சேரப்போகுது உங்க செல்வாக்கு சமூகத்துல உயரப்போகுது புதுசா நிலம் வாங்க போறீங்க கனவு இல்லம் கட்ட போறீங்க நகை நட்டுக்கள்னு எல்லாம் சேரப்போகுது உங்க வாழ்க்கை ரொம்ப அருமையா மாற போகுதுங்க மாறப்போகுதுங்க கன்னிராசிக்காரர்களே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் ஜனவரி மாதம் இருக்கே இது உங்க வாழ்க்கையோட ஒரு பெரிய அமைய அமையப்போகுது இந்த காலகட்டத்தில் சுகஸ்தானத்தில் சதுர்கிரக யோகம் ஏற்படுது லக்னாதிபதிக்கும் கர்மஸ்தான அதிபதிக்கும் இடையே பரிவர்த்தனை யோகம் எல்லாம் உண்டாகுது சொத்து வாகனம் பதவி உயர்வுக்கான யோகங்கள் இருந்தாலும் சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் இந்த கிரக சேர்க்கை வேலை வாய்ப்புல பெரிய உயர்வை கொடுத்தாலும் சின்ன சின்ன தவறுகள் குடும்ப உறவுகளையும் மன அமைதியையும் பாதிக்காம பாத்துக்கணும் ஜனவரி மாத கிரகநிலைகள் ரொம்பவே அற்புதமா இருக்குங்க தனுசு ராசியில அதாவது உங்களோட நான்காம் வீட்டுல சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிய நான்கு கிரகங்களும் இருக்காங்க இது எதை குறிக்குதுன்னா வீடு தாய் மன அமைதி சொத்து மற்றும் வாகனங்களை இது குறிக்குது பத்தாம் வீட்டுல குரு பகவான் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சுபமான அறிகுறிங்க குரு தன்னோட பார்வையால நான்காம் வீட்டை பார்த்து ஒரு சமநிலைய உருவாக்குறார் ஏழாம் வீட்டுல சனி பகவான் இருக்கிறதுனால உறவுகள்ல ஒரு சின்ன தள்ளுபடி அல்லது குளிர்ச்சி இருக்கலாம் ஆறாம் வீட்டுல ராகு இருக்கிறதுனால உங்க எதிரிகளை வீழ்த்துற பலம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் உங்க ராசி அதிபதியான புதன் ஜனவரி மாசம் நான்காம் வீட்ல இருக்க போறார் இது மன மனரீதியா ரொம்ப சுறுசுறுப்பா வச்சிருக்கும் ஆனா அதே சமயம் அதிகமா யோசிச்சு ஒருவித பதட்டம் ஏற்பட வாய்ப்பிருக்கு கூடவே செவ்வாய் இருக்கிறதுனால டக்குன்னு எரிச்சல் வரலாம் கோபம் வரலாம் அத மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க ராகு ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு நல்லாவே இருக்கும் ஆனாலும் உணவு விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு குறிப்பா வயிறு தொடர்பான பிரச்சவர்பான பிரச்சனைகள் வரலாம் இன்னொரு முக்கியமான விஷயம் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுறது விபத்துக்களை ஏற்படுத்தலாம் அதனால தயவு செஞ்சு அதை தவிர்த்துடுங்க ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருங்க வீட்டுல விசேஷங்கள் விருந்தினர்கள் வருகைன்னு ஜனவரி மாசம் ரொம்ப பரபரப்பா இருக்கும் வீடு பழுது பாக்குற வேலைகள் நடக்கலாம் சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான நேரங்க மகர சங்கராந்தி சமயத்துல சொத்துக்கள் சேர்றதுக்கான காலம் அமைஞ்சிருக்கு ஆனா செவ்வாயும் சூரியனும் இருக்குறதால குடும்ப உறுப்பினர்களிடையே சின்ன சின்ன மோதல்கள் வரலாம் குருவின் பார்வை உங்க தாயாரோட உடல் நிலைய நல்ல முன்னேற்றம் ராசி இல்லத்தரசிகளுக்கு இது ஒரு முக்கியமான காலம் சூரியன் செவ்வாய் ஆதிக்கத்தால உங்களுக்கு ஓய்வே கிடைக்காதுங்க விருந்தினர்கள் வந்துகிட்டே இருப்பாங்க வீட்டை அழகுபடுத்தணும்னு நினைப்பீங்க ஆனா சமையல் வேலை செய்யும் போது நெருப்புலையும் கவனமா இருங்க கணவருடன் வீண் வாக்குவாதம் செய்யாதீங்க உங்க ஆரோக்கியத்தையும் கவனிச்சுக்கோங்க படத்தை பொறுத்தவரை நிச்சயமா கைக்கு ஆனா அத பயனுள்ள விதத்துல செலவு செய்யுங்க சுக்கரன் ஐந்தாம் வீட்டுக்கு மாறுறதுனால திடீர் பணவரவு உண்டு பங்கு சந்தையில முதலீடு செய்யறவங்களுக்கு இது லாபகரமான நேரம் வேலையில பதவி உயர்வு கிடைக்கும் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு வேகமான வளர்ச்சி இருக்கும் அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரும் பணி நிரந்தரமாக வாய்ப்பிருக்கு இருக்கு வாழ்க்கை துணையோட நடத்தையால உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் ஆனா ரொம்ப எமோஷனலா எதையும் எதிர்பார்க்காதீங்க தனிமையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலம் குழந்தைகளை மட்டும் விளையாடும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க சின்ன காயங்கள் ஏற்படலாம் மத்தபடி அங்க கல்வி நிலை ரொம்ப உயரும் உங்க மன கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து குடும்பத்துல அமைதி சாந்தமும் அமைதியும் கொண்ட கண்ணீராசிக்காரர்களே இந்த மாசம் நீங்க எதை நினைச்சீங்களோ அந்த காரியம் வெற்றியா முடியும் தன்னம்பிக்கை கூடும் துணிச்சலா முடிவெடுப்பீங்க மத்தவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்க நீங்க முன்னாடி நிப்பீங்க கௌரவம் அந்தஸ்து உயரும் தொழில்ல விரிவாக்கம் செய்ய நினைப்பீங்க அதுக்கு தேவையான பண உதவியும் கிடைக்கும் உத்தியோகத்துல உங்க திறமையை பாராட்டுவாங்க புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை கொடுக்கும் கலைத்துறையினருக்கு இழுபறியா இருந்த வேலைகள் முடியும் அரசியல் துறையினருக்கு மேலெடுத்து நன்மதிப்பு கிடைக்கும் நிலுவையில இருந்த பணம் வந்து சேரும் மாணவர்களுக்கு படிப்புல சந்தேகம் இருந்தா அப்பப்போ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க திட்டமிட்டு படிச்சா பெரிய முன்னேற்றம் இருக்கு இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா இல்லவே இல்லைங்க யார் ஒருத்தர் எந்த நோய் நொடியும் இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா நித்திரை செய்கிறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்துல சிறந்த கோடீஸ்வரன் அப்படிப்பட்ட கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இந்த மாசம் அமைய போகுது நாள் வரை நீங்க அனுபவிச்ச அந்த மனக்கவலைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது நீங்க ரொம்ப வசீகரமானவங்க எல்லா கலைகளையும் தெரிஞ்சவங்க கடமை தவறாதவங்க உங்க அறிவை நீங்க சரியா பயன்படுத்தினா பெரிய உயரங்களை அடையலாம் ஜனவரி பதினைந்து முதல் பதினேழாம் தேதிக்குள்ள இந்த நான்கு கிரகங்களும் ஒன்னா சேர்ந்து உங்களுக்கு பெரிய யோகங்களை தரப்போகுது ஜூன் மாசத்துல இருந்து நவம்பர் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச வேலை இழப்பு கடன் பிரச்சனை கணவன் மனைவி ஒற்றுமையின்மை இதெல்லாம் இனி முடிவுக்கு வரும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு விசா பிரச்சனை சரியாகும் குடியுரிமை கிடைக்க வாய்ப்பிருக்கு உங்களை வேணாம்னு ஒதுக்கி வச்ச சொந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வருவாங்க உங்க வாழ்க்கையே இனி சொர்க்கம்தான் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்